Hebah Patel ஜனவரி ஆறு ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்தொன்பது அன்று இந்தியாவின் மகாராஷ்டிரா மாநிலம் மும்பையில் பிறந்தார். அவர் குமாரி இருபத்தொன்று எஃப் இரண்டாயிரத்து பதினைந்து, கீதா இரண்டாயிரத்து இருபத்திரண்டு மற்றும் உடேலா இரண்டு ஆகியவற்றால் அறியப்பட்ட ஒரு நடிகை ஆவார். ஹெபா படேல் ஒரு இந்திய நடிகை ஆவார். அவர் முக்கியமாக தெலுங்கு படங்களில் தோன்றுகிறார். மாடலாக பணிபுரிந்த பிறகு படேல் இரண்டாயிரத்து பதினான்கு இல் கன்னட திரைப்படமான ஆதிக்ஷாவின் மூலம் நடிகராக அறிமுகமானார். பின்னர் திருமணம் எனும் நிக்கா என்ற தமிழ் திரைப்படத்தில் அறிமுகமானார். படேல் தனது தெலுங்கு திரைப்படத்தில் அலா எலா மூலம் அறிமுகமானார் மற்றும் குமாரி இருபத்தொன்று எஃப் இல் அவரது பாத்திரத்திற்காக விமர்சன ரீதியான பாராட்டைப் பெற்றார். இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.